Welcome to Trendy Hut. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Trendy hut சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கு கிளாஸில் பெர்முடாஸ் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல துணியை நாலாக மடக்கிக்கோங்க. ஹைட்டு வந்து இருபத்தி ஆறு இன்ச் எடுத்துக்கோங்க. அகலம் வந்து பன்னெண்டு இன்ச் எடுத்துக்கோங்க. அகலத்துக்கு நேராக ஒரு கோடு, உயரத்துக்கு நேராக ஒரு கோடு போட்டிங்கன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி ஆயிரும். அதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த அளவு வந்து ஒரு ஆறு வயசுலேருந்து எட்டு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்க போடலாம். இப்போ நம்ம மேல் அகலம் ஒம்போதரை இன்ச் எடுத்துக்கலாம். இந்த ஹைட்டு வந்து புட்டம் ஹைட்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து பத்து இன்ச் எடுத்துக்கலாம். அந்த பத்து இன்ச்சுக்கு நேராக ஒரு கோடு போட்டிங்கன்னா அதுவும் ஒரு பாக்ஸ் மாதிரி ஆயிரும். இப்போ வந்து கீழ் அகலம் வந்து சேம் அதே ஒம்போதரை இன்ச் எடுத்துக்கலாம். ஏன்னா த்ரீ பை ஃபோர்னால் கீழே வந்து நமக்கு கொஞ்சம் அகலம் கம்மியாக தான் இருக்கும். தொடைப்பகுதினா உங்களுக்கு இங்கே பாருங்கள் பத்தரை இன்ச் அந்த மாதிரி வரும், பதினோரு இன்ச். இதே வந்து உங்களுக்கு கீழ் அகலம்னால சேம் ஒம்போதரை வச்சாவே போதும். இப்போ இந்த புட்டமில் கிராஸாக இருக்க இடத்துல ஒரு இன்ச் வச்சு வளைவு போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வளைவு புட்டம் வளைவு கிடச்சிரும். பாருங்கள், இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கப்புறம் வந்து நம்ம சென்டரில் பாக்கெட் வைக்க போகிறோம். ரெண்டு பக்கமும் பாக்கெட் வரும். அது ஈக்குவலாக வரணும் அப்படிங்கிறதுக்காக சேம் ஒம்பது இன்ச்சில் ரெண்டு பகுதியிலையுமே, அதாவது நம்ம வெட்டியிருக்கோம் இல்லையா நாலாக போட்டு, அப்போ அதில் ரெண்டு பார்ட்ஸ்க்கு நமக்கு கிடச்சிருக்கும். அதில் சென்டர் பகுதியில் ஒம்பது இன்ச்சு ஒம்பது இன்ச் ஹைட்டு வச்சு ரெண்டுலேயுமே குறித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பாக்கெட் வெட்டிடலாம். பாக்கெட்டோட ஹைட்டு வந்து ஏழு இன்ச் எடுத்துக்கலாம். அகலம் வந்து நம்ம ஒரு அஞ்சரை இன்ச் எடுத்துக்கலாம். அதே மாதிரி சேம் ரெண்டு பீஸ் வெட்டிக்கலாம். சேம் அதே அஞ்சரை இன்ச் அகலத்தில் அஞ்சு இன்ச் மட்டும் ஹைட்டு வச்சு சேம் அதே மாதிரி ரெண்டு பீஸ் எடுத்துக்கலாம். இது பேக்கெட் மேலே ஒரு மூடி மாதிரி போட்டு நம்ம தைக்க போகிறோம். அதுக்காக இப்போ நம்ம பெர்முடாஸ் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்ம பாக்கெட்டை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மடக்கு, அப்புறம் இன்னொரு மடக்கு மடக்கி அந்த ரெண்டுலேயுமே நம்ம அடித்து வச்சுக்கலாம். இப்போ சென்டரில் ஒரு ஸ்டிக்கர் ஒன்று நம்ம வைக்கிறேன். அப்போ தான் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரெடிமேட் மாதிரியே இருக்கும். அதுக்காக அதுக்கடுத்தது வந்து அஞ்சரை இன்ச்சில் ஒரு அஞ்சு இன்ச்சில் ஒரு பீஸ் வெட்டணும் இல்லையா, அந்த பீஸை வந்து ரெண்டாக மடக்கி இங்கே பாருங்கள், ரெண்டாக மடக்கி ரெண்டு பக்கமும் அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு திருப்பி சுற்றி வர இங்கே பாருங்கள், சுற்றி வர அடிச்சுக்கோங்க.
இது வந்து மேலே மூடி மாதிரி நம்ம போட்டு தப்போம். இப்போ ட்ரௌசர் எடுத்துக்கோங்க. ட்ரௌசரில் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம எப்போவும் கீழ்ப்பகுதியை தான் மடக்கி அடிப்போம். அதே மாதிரி மடக்கி அடிச்சுக்கலாம். அடுத்தது நம்ம சென்டரில் நைன் இன்ச் ஹைட் வச்சு குறித்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் கரெக்டாக சென்டர் பகுதியில் வர்ற மாதிரி நம்ம பாக்கெட்டை வச்சு தைச்சிக்கலாம். பாருங்கள், கரெக்டாக அந்த சென்டரில் வச்சுட்டு பாக்கெட்டை சுற்றி வர அடிச்சுக்கோங்க. இப்போ நம்ம பாக்கெட்டை அடித்ததுக்கப்புறம் சேம் அந்த பாக்கெட்டுக்கு மேல் பகுதியில் நம்ம ஒரு மேல் மூடி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து பாக்கெட்டுக்கு மேலே மேல் பகுதியை பார்த்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த பாக்கெட் வந்து மறைக்கிற மாதிரி, அதாவது மூடி போட்ட மாதிரி ஒரு அடி அடித்து விட்ருங்க. அவ்வளோதான், நமக்கு பாக்கெட் வச்சிட்டோம். சேம் இதே மாதிரியே இன்னொரு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் சென்டரில் நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ட்ரௌசரில் அந்த வளைவான பகுதி இருக்குது இல்லையா, அந்த வளைவான பகுதியை நான் வந்து இந்த மாதிரி மடக்கி அடிக்கிறேன். அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா லைஃப் நல்லாயிருக்கும், அதுக்காக. ஓவர்லாக் மிஷின் இருந்துச்சுன்னா நீங்கள் ஓவர்லாக் கூட போட்டுக்கலாம். ஆனால் ஓவர்லாக்கை விட இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா நல்லா வரும். நீங்கள் மேக்ஸிமம் ட்ரௌசர்லாம் பாருங்கள், இந்த மாதிரி தான் அடிச்சிருப்பாங்க. பாருங்கள், அந்த மடக்கி அடித்ததை பதிய வச்சு அதுக்கு மேலே ஒரு தையல் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் கீழ் பகுதியில் நம்ம மடக்கி அடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த பகுதியை நேராக ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரௌசர் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ட்ரௌசர் ரெடியான மாதிரி. இப்போ அதையும் ஒரு மடக்கு மடக்கி இந்த பகுதியை அடிக்கும்போது கொஞ்சம் கவனமாக அடிக்கணும், ஏன்னா உள்ளே துணி மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான், நமக்கு இப்போ கிட்டத்தட்ட ட்ரௌசர் மாதிரி ஒரு சேஃப் கிடச்சிருச்சு. இப்போ மேல் பகுதியில் ஒரு மடக்கு மடக்கி சுற்றி வர அடிச்சுக்கோங்க. ரெண்டாவது எலாஸ்டிக் எப்படி அளவு எடுக்கணும் அப்படின்னா, நமக்கு ட்ரௌசரில் ஒரு பகுதி மட்டும், இப்போ ரெண்டு பகுதியையும் இருக்குது அப்படின்னா ஒரு பகுதி ஒரு பங்கு மட்டும் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டு இன்ச் அளவுக்கு மடக்கி எலாஸ்டிக்கை உள்ளே வச்சு சென்ட்ரு பகுதியில் ஒரு தையல் போட்டு ஊசியை உள்ளே விட்டுட்டு கையை ரெண்டு கையாலையும் இழுத்து அடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நீட்டாக தையல் விழுகும். அவ்வளோதான், ஃபுல்லாக சுற்றி வர அடிச்சுட்டு அடுத்து மறுபடியும் ஒரு இன்ச், அதாவது கீழ்ப்பகுதியில் எலாஸ்டிக்கோட கீழ்ப்பகுதியில் சுற்றி வர ஒரு தையல் போட்டிங்கன்னா அவ்வளோதான். எலாஸ்டிக் வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. என்ன ஊசி வந்து உள்ளே குத்துன மாதிரிக்கு வச்சு அதுக்கப்புறமா எலாஸ்டிக் இழுத்தீங்கன்னா தான் நழுவி நழுவி வராமல் இருக்கும். இப்போ நீங்கள் இதுக்கு தேவைன்னா ஒரு ரோப் கூட கோர்த்துக்கலாம். அவ்வளோதான், பெர்முடாஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.